Hi friends, welcome to Yashikar. நேற்றுக்கு நம்மளோட லக்ஷ்மி பிரியா வந்து அவங்களோட இன்ஸ்டாவில் லைவ் வந்திருந்தாங்க. இன்னும் 30 மினிட்ஸில் லைவ் வருவேன் அப்படின்னு சொல்லி அவங்க போஸ்ட் பண்ண உடனே, அடடா 30 மினிட்ஸில் லைவா, சூப்பர் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நம்ம மொபைலில், என் மொபைலில் இருக்கிற ஸ்பேஸ் எல்லாம் காலி பண்ணி வச்சுட்டு வெயிட் பண்ணேன். கடைசியில் லாஸ்ட் மினிட்ல தூங்கிட்டேன்ப்பா, லைவையே பார்க்க முடியாமல் போயிடுச்சு. ஆனாலும் ரசிகர்கள் லைவை வந்து சேவ் பண்ணி வச்சுருந்தாங்க, பார்க்க முடிஞ்சுது அப்படின்னு தான் சொல்லணும். மெயினாக நம்ம லக்ஷ்மி பிரியா இந்த லைவ்ல நிறைய விஷயங்களை பற்றி பேசியிருக்காங்க. அதில் ஒன்று தான் இந்த நெகட்டிவிட்டி. என்ன விஷயம் போயிட்டுருக்கு, எதை பற்றி சொன்னாங்க அப்படின்னு எனக்கு எக்ஸாக்டாக தெரியலை. ஆனால் நிறைய நெகட்டிவ் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பிடிக்காதவங்க அவங்கள திட்டுறது அப்படிங்கிறது நிறையவே ரீசெண்டான டேஸில் நடந்துகிட்ருக்கு. சுவாமிக்கும் சரி, லக்ஷ்மிக்கும் சரி, ரீசெண்டான டேஸில் இதை கண்டினியூஸாக செஞ்சிட்ருக்க பர்சன்ஸ் வந்து சோஷியல் மீடியாவில் இருந்துகிட்டே தான் இருக்காங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுலேயும் ரீசெண்டாக நம்ம லக்ஷ்மி பிரியா வந்து அந்த சூப்பர் சிங்கர் வந்து தொகுத்து வழங்கியிருந்தாங்க. அவங்களுக்கு கமெண்ட் வந்து ரொம்ப நெகட்டிவாக போட்டு நம்ம லக்ஷ்மியே வந்து அதுக்கு ரிப்ளைவும் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் எதுக்கு, என்னதான் வேணும் இந்த பர்சன்ஸ்க்கெல்லாம் அப்படின்னு தெரியல. வளர்ச்சி அப்படிங்கிறது அவங்க வளர்றது இன்னொரு ஜென்ரலான பர்சன்ஸ்க்கு வந்து இவ்வளோ வைத்தறிச்சல். அதே ப்ரொஃபஷனலாக இருக்கவங்க வைத்தறிச்சல் பட்டால் கூட ஒரு நியாயம் இருக்குது. சம்மந்தமே இல்லாமல் ஆடியன்ஸாக வியூவர்ஸ் வந்து வைத்தறிச்சல் படுறது தான் இங்கே ஆச்சரியமாக இருக்குது. அதுலேயும் அதே மாதிரி ரீசெண்டாக சபரியை வச்சு பேசினது, இந்த மாதிரியெல்லாம் நிறைய நெகட்டிவிட்டி வந்து ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பிடிச்சிருக்கா லைக் பண்ணுங்கள், பாருங்கள். பிடிக்கலையா இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. எதுக்கு இந்த மாதிரி நெகட்டிவிட்டிலாம் ஸ்ப்ரெட் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாங்க. காவேரியை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே பாசிட்டிவ் தாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு இந்த மாதிரி சூழ்நிலையில் ரொம்பவே சப்போர்ட்டிவாக நிறைய பேஜஸ் நிறைய பேர் வந்து என்கரேஜ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கும் நன்றியும் சொல்லியிருந்தாங்க நம்மளோட லக்ஷ்மி.